வருகை புரிந்துள்ள தோழமைகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். எங்களுடைய அன்பு அழைப்பை ஏற்றுக்கொண்டு வருகை புரிந்துள்ள பாரதி இலக்கிய பேரவை ஐயா வரதன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நூல் மதிப்புரை வழங்கிய காளிதாஸ் தோழருக்கு முதல்ல மன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, வரவே முடியாத ஒரு சூழ்நிலை, வரவே முடியாதுன்னு சொன்ன அவங்க வந்து முதல் ஆளாக வந்து நிகழ்வில் சிறப்பாக குறிப்பெல்லாம் எடுத்துகிட்டு வரலன்னாங்க. ஆனாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நூலை முழுமையாக வாசித்து முழுமையாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அவருக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில். தோழர் சொன்னாங்க பேர்லாம் எப்படி வச்சீங்க அப்படின்னு. நான் வந்து பிள்ளைங்க வாயில் வர்ற மாதிரி எளிமையான பேர் வரணும்னு யோசித்து யோசித்து ஒவ்வொரு பேராக செலக்ட் பண்ணேன். இஸ்லாமிய பேர் எழுதுகிறப்ப கூட நசீமான பேர் எளிமையாக வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பேர் வச்சது. இன்னொன்று இயல்வரணி அப்படின்னு சொன்னீங்க. இயல்வரணி வந்து என்னோடய கல்லூரி தோழி. இயல்வரணி இல்லைன்னா இந்த இடத்துல உண்மையிலேயே நான் எங்களுடைய திருமணமே நடந்திருக்காது. அதனால இயல்வரணி வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு தோழின்றனால அந்த பேரை எப்படியாச்சும் வரணும் அப்படின்றனால அந்த பேரை வச்சுருக்கேன். குறிப்பிட்டு சொன்ன மாதிரி இந்த பெரிய மனுஷி கதையை சொன்னீங்க. தோழர் சொல்கிறப்பே சொன்னாங்க, அதில் வரக்கூடிய ஆசிரியர் பேசுகிறதெல்லாம் நீங்கள் பேசுகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு. என்னுடைய மாணவிகளுக்கு தெரியும், அது வந்து உண்மை சம்பவம். பெரிய மனுஷி அப்படி கதை வந்து என்னுடைய வகுப்பில் நடந்த, நான் வந்து மூன்றாம் வகுப்பு எடுக்கிறப்ப பக்கத்து கிளாஸ் வந்து அஞ்சாம் வகுப்பு. அந்த ஜன்னல் வழியை வந்து அவங்க ரெஸ்ட் ரூம் போகிறது வர்றது எனக்கு அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அந்த பிள்ளைங்க போகிறது. அப்போ ரெண்டு பிள்ளைங்க காலைல ஒரு பத்து மணிக்கு போகிறாங்க வர்றாங்க, அஞ்சு தடவை போயிருப்பாங்க. நான் ஜன்னல் வழியை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு தடவை போயிட்டு வந்தால் பிரச்சனை இல்லை, போகிறாங்க வர்றாங்க, திருப்பி நின்றுக்கிறாங்க, திருப்பி என்னமோ பேசுகிறாங்க, திருப்பி போகிறாங்க. கிளாஸ்க்குள்ளேயே போகல, அஞ்சாவதுக்குள்ளேயே போகல. என் கிளாஸ் கிட்டே அந்த ஜன்னல் வழியை பார்க்குறப்ப ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நான் போய் என்னம்மா என்னம்மா இப்படி நின்றுட்டே இருக்கீங்க, போ கிளாஸுக்கு போனால் அந்த மாதிரி சொன்னாங்க, சம்பவத்தை சொன்னாங்க. எனக்கு உடனே தெரிஞ்சிருச்சு நீ பெரிய பிள்ளை ஆயிட்டமா அப்படின்னு. சொன்ன உடனே அந்த பிள்ளை சொன்ன முதல் வார்த்தை கண்ணீர் வருது, அல்லாவே நான் பெரிய பிள்ளை ஆகக்கூடாது, அல்லாவே என்னை பெரிய பிள்ளை ஆகாம காப்பாற்று. எங்கள் கிளாஸ்க்குள்ளே சொன்ன அந்த வார்த்தை உண்மையிலே எனக்கு தாங்கவே முடியல. எதுக்கு இப்படி சொல்கிற அப்படின்றப்ப, பெரிய பிள்ளையானா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, வெளியே போக முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, மக்கனா போட்டு வீட்டில் உட்காரணும், வீட்டு வேலை செய்யணும் அப்படி அந்த பிள்ளை சொன்ன வார்த்தை உண்மையிலேயே ரொம்ப பாதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, அந்த பிள்ளைய கூப்பிட்டு என் கிளாஸில் உட்கார வச்சு சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, ஒன்றும் இல்லை பயப்படாத, எல்லாருக்கும் இப்படி தான் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கும் கூப்பிட்டு சொல்லியாச்சு. இது வந்து இப்போ ரெண்டு வருஷத்துக்கு இப்போ அந்த பிள்ளை வந்து செவன்த்து படிக்குது. இப்போ எனக்கு அதோட சக்ஸஸ் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஃபிஃப்த்து பிள்ளை பெரிய பிள்ளையா இருக்குது. அப்போ அந்த செவன்த்து பிள்ளை அந்த பிள்ளை நேரே என்கிட்ட வந்துச்சு, டீச்சர் ஒரு பிள்ளை பெரிய பிள்ளையாயிருச்சு ஃபிஃப்த்தில், உங்களுக்கு தெரியுமான்னுச்சு. சொல்லி என்னாச்சு தெரியலையே அப்படின்னு. நான் வந்து இப்போ தேர்ட் எடுக்கிறேன். நீங்கள் சொன்ன அட்வைஸ் எல்லாம் அந்த பிள்ளை நான் சொல்லிட்டேன். நீங்கள் எனக்கு என்ன சொன்னீங்களோ அதே மாதிரி நாம இந்த மாதிரி அந்த பிள்ளைய மாற்றிடுச்சு. அப்போ நீ ஏன் அளவுக்கு ஆயிட்டியா அப்படின்னு. ஆமாம் டீச்சர், நீங்கள் தான் சொல்லி கொடுத்துட்டீங்களா, இப்போ ஒரு கவலையும் கிடையாது. இப்போ நானே அந்த பிள்ளைய ஒன்றும் பயப்படாத, இதெல்லாம் சாதா விஷயம்தான் சொல்லி அந்த பிள்ளைய கூப்பிட்டு வச்சு இன்னொரு டீச்சர்கிட்ட சொல்லி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உடனே அவங்க அம்மா வந்து கூப்பிட்டாங்க. பயப்பட ஒன்றும் இல்லை டீச்சர் அப்படின்ட்டுச்சு. எனக்கு உண்மையிலே வந்து இது ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிச்சு. இது நான் இன்னைக்கு இல்லை, எப்பயுமே என்னோட வகுப்பில் இருக்கக்கூடிய ஃபிஃப்த்து மாணவர்களுக்கு மட்டும், மாணவிகளுக்கு மட்டும், குறிப்பாக மாணவர்களை விளையாட விட்டுட்டு மாணவிகளை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறது. என்னோட வகுப்பில் படித்த பிள்ளைங்க பெரிய பிள்ளையானா எந்த பிள்ளையும் இப்போ பயப்படுறதில்ல. பயப்படாமலே வந்து என்கிட்டயே தைரியமாக சொல்லுவாங்க, நல்லா சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சக்ஸஸ் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அடுத்து இந்த கதையில வரக்கூடிய எல்லா கதையும் சொன்னாங்க. நான் முதல்ல எழுதின கதை எது அப்படின்னா ஐஸ்கிரீம் அப்படின்ற கதை. என்னுடைய வகுப்புல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதை முதல்ல சொல்லி எழுதுவேன். எழுதுன எல்லா கதையுமே முதல்ல என் மனசுக்கு வந்த உடனே என்னோட மாணவர்கள்ட்ட சொல்லுவேன். சொல்லிட்டு அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு, அவங்க ஓகேண்டா மட்டும்தான் எழுதுறது. அவங்க டீச்சர் நல்லா இல்லை டீச்சர், என்ன டீச்சர் இப்படி போயிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க மூஞ்சியை பார்த்தாலே தெரியும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா போரா இருக்கான்னு.
ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுமா?
போரா இருந்துச்சுன்னா அந்த கதையை விட்டுறது, மனசுல தோன்றதை மனசுலேயே அழிச்சிடுறது.
ஒரு ப்ரொஃபஸர் வந்துடுறேன்.
அவங்க அடுத்து சொல்லுங்க அடுத்து சொல்லுங்கன்னு சொல்றப்ப மட்டும்தான் அந்த கதையை அப்படியே இது பண்ணி எழுத ஆரம்பிக்கிறது.
வாங்க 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 வாங்க, வாங்க.
இந்த ஐஸ்கிரீம் கதையும் கடலுக்குள் சுற்றலாம் வாங்க, இந்த கதை ரெண்டுமே என்னோட வகுப்புல இருக்க எல்லா மாணவர்களுக்கும் தெரியும்.
வாங்க வாங்க வாங்க. வாங்க வாங்க வாங்க.
இன்னொன்று டொயான்டஸ்ட் சொன்னாங்க. டொயான்டஸ்ட் வந்து என்னன்னா என் மனசை ரொம்ப பதிஞ்சது. எப்போனா சின்ன பிள்ளையில எங்கள் பள்ளியாசல் பக்கத்தில் ஒரு கடை இருக்கு, டொயான்டஸ் பரோட்டா கடை. என் வாயில சொல்கிறப்ப எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும், டொயான்டோஸ்ட் அப்படின்னு. நானே பொழுதுக்கு சொல்லி சொல்லி கூட பார்ப்பேன். அப்போ அந்த டைட்டில் இதில் கண்டிப்பாக வரணும் அப்படின்றதுக்காகவே அந்த நம்ம பொதுவாக அந்த ஒல்லியான பிள்ளைகளை சொல்லுவாங்களே டொயான்டோஸ்ட் அப்படின்னு, அதனால் அந்த டைட்டில் வச்சது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு இது, இந்த நூலுக்கு வந்து சிறந்த முறையில் அணிந்துரை கொடுத்தவங்க மாடசாமி ஐயா அவங்க. முக்கியமாக உழவு கவிஞர் உமையவன் அவங்கள இந்த விதத்தில் சுட்டி காட்டணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பன்னெண்டு கதையில் முதல்ல நாலு கதைக்கு மட்டும்தான் நான் பாட்டு எழுதியிருந்தேன். அப்போ அவங்கள்ட்ட வந்து அணிந்துரைக்காக கொடுத்தப்ப அவங்க சொன்ன வார்த்தை, உங்களுக்கு பாட்டு ரொம்ப நல்லா வருது, ஒவ்வொரு கதைக்கும் பாட்டு இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுக்கப்புறமா திருப்பி ரீஒர்க் பண்ணி அந்த கதையெல்லாம் மாற்றினேன். அதில் அவங்க சுட்டி காட்டின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கடலுக்குள் சுற்றலாம் வாங்க அந்த கதையில் வந்து பசங்க வந்து முதல்ல வந்து ஒரு கடலை பார்ப்பாங்க. கடலை பார்த்தோன்னே அவங்க வாயில ஃபஸ்ட்டு கடல்னு வராது, ஐ எவ்வளோ பெரிய ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே குழந்தைங்களுக்கு தான் அந்த சிந்தனை வரும். இப்போ சொல்கிறப்ப என்னோட மகன் ஒன்று சொன்னது நினைவு வருது, ஒத்த கொம்பு போடுறதா அப்படின்னு சொன்னால் இது யார் உனக்கு சொல்லி கொடுத்தா அப்படின்னு என்கிட்ட கேட்குறான். இல்லை இப்படி போடுறான்னு நான் சொல்கிறேன். உனக்கு யார் சொல்லி தந்தா? இல்லை நான் டீச்சர் தான்டா. சரி நீ டீச்சரா இரு, உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? என் ஒன்றாவது படிக்கிற மகன் என்கிட்ட கேட்குறான். அப்போ நம்ம குழந்தைங்களோட இருக்கிறதுனாலையும் குழந்தையாகவே இருக்கிறதுனாலையும் இந்த நூல் எழுதுறது எனக்கு ஒரு சாத்தியமாச்சு. என்னோட வகுப்புல நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்களையும் தொடர்ந்து எழுதணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. இந்த நேரத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.